வந்து நம்ம அலகிட்டு வாய்ப்பாடு எப்படி பிரிக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நேரசை. நேரசையில் என்னென்ன வாய்ப்பாடு வருதுன்னா தனிக்குறில். தனிக்குறில்னா பா அப்படிங்கிற ஒரு எழுத்து மட்டும் வந்திருந்தால் அது தனிக்குறில். ஃபஸ்ட்டு உயிர் எழுத்துக்களில் குறில் நெடில் என்னென்னு பார்த்துருவோம். குறில் வந்து ஆ, இ, உ, ஏ, ஓ இந்த எழுத்தெல்லாம் வந்துச்சுன்னா இது வந்து குறில் எழுத்துக்கள். நெடில் எழுத்துக்கள் வந்து ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ இதெல்லாம் வந்தால் நெடில் எழுத்துக்கள். அப்போ தனிக்குறில் மட்டும் வந்திருந்தால் அது நேரசை. தனிக்குறில் ஒற்று எடுத்துக்காட்டு என்னது? பல்னு கொடுத்துருக்காங்க. தனி நெடில் பா, தனி நெடில் ஒற்றுனா பால். இதெல்லாம் வந்தால் நேரசை. இப்போ நிறையசையில் என்னன்னு பார்த்தோன்னா இரு குறில் சேர்ந்து வர்றது ஆ, நீ, இது ரெண்டுமே குறில் எழுத்துக்கள். இரு குறில் ஒற்று சேர்ந்து வர்றது நிறையசை. குறில் நெடில் சேர்ந்து வந்தாலும் நிறையசை. குறில் நெடில் ஒரு ஒற்று சேர்ந்து வந்தாலும் நிறையசை. அடுத்து ஓரசை சீர் வாய்ப்பாடு. நேர் அப்படின்னு வந்தால் நாள், நிறைன்னு மட்டும் வந்திருந்தா மலர், நேர்புனா காசு, நிறைவுனா பிறப்பு. அடுத்து ஈரசை சீர். நேர் நேர்னா தேமா, நிறை நேர் வந்து புளிமா. லாஸ்ட்டு மாலை முடிகிறதுனால இது வந்து என்னன்னு சொல்லுவாங்க, மாய்ச்சீர்னு சொல்லுவாங்க. நிறை நிறை கருவிலம், நேர் நிறை வந்து கூவிலம். லாஸ்ட் இந்த விலம்னு முட முடிகிறதுனால இது வந்து விளச்சீர். அடுத்து மூவசை சீர் வந்து பார்ப்போம். மூவசை சீரில் வந்து காய்ச்சீர் பார்க்க போகிறோம். நேர் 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 வந்து தேமாங்காய், நிறை நேர் நேர் வந்து புளிமாங்காய், நிறை நிறை நேர் வந்து கருவிளங்காய், நேர் நிறை நேர் வந்து கூவிலங்காய். அடுத்து கனிச்சீர் பார்க்க போகிறோம். கனிச்சீரில் நேர் நேர் நிறை வந்து தேமாங்கனி, நிறை நேர் நிறை வந்து புளிமாங்கனி, நிறை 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 கருவிளங்கனி, நேர் நிறை நிறை கூவிளங்கனி. அவ்வளோதான்.